Srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். இன்று சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. march மாதம் 28ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்று சங்கடஹர சதுர்த்தி. மேஷராசி நேயர்களுக்கு விநாயகரின் அருளால் இந்த நாள் நல்ல நாளாகவே அமைகிறது. கிரகநிலைகளில் எந்த மாற்றங்களும் இல்லை. குரு மேஷராசியில் அமைந்திருக்கிறார். 7ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கிறார். அதனால குரு சந்திர யோகம் இவர்களுக்கு உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும். சங்கடஹர சதுர்த்தியான இன்றைய நாளில் விநாயக பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யவும், குழந்தை இல்லாதவர்கள் இன்றைய நாளில் நீங்கள் விநாயகருக்கு விரதம் இருந்து இந்த சதுர்த்தி விரதத்தை மேற்கொண்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறுவதோடு மட்டுமல்லாமல் கிரக தோஷங்களும் தீரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ஞாபக மறதி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு. ஸோ குறிப்பாக ஆஃபீஸ் போகிறதோ இல்லை மற்றவங்க விவகாரங்கள் நம்ம செய்யும் பொழுது மறந்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு டென்ஷன் ஆகிடும். ஸோ இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்கள் காலையிலேயே நம்மளுடைய அந்த மைண்ட் வந்து நல்லா ஒர்க் பண்ணுறதுக்கோ இல்லை நமக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தி இருக்கிறதுக்கோ யோகா மெடிடேஷன் பண்ணலாம். இல்லைன்னா விநாயகரை வழிபாடு செய்யலாம். இந்த சங்கடஹர சதுர்த்தியில் இன்றைய நாளில் காலை வேளையில் விநாயகரை வழிபாடு செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். மனதிற்கு நிறைவான நாளாகவே அமையும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கடந்த காலங்களில் நமக்கு ஒரு 8 வருஷ பிரச்சனை, 10 வருஷ பிரச்சனை இப்படியெல்லாம் போயின்னு இருக்கும் பார்த்தீங்களா? நம்மளே சொல்லுவோம்ப்பா, எனக்கு வந்து அஷ்டம சனி, கண்ட சனி இதெல்லாம் வந்து இப்போ தான் ஒரு நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அந்த மாதிரி இன்றைய நாளில் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு சில திருமண யோகங்கள், சில திருமணத்தில் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள், இல்லைன்னா திருமணம் ஏற்கனவே ஒரு பெரிய லவ் பிரச்சனையில் இருந்திருப்போம், நான் ஒரு ரிலேஷன்ஷிப்லேருந்து இப்போ தான் வெளில வந்தேன் அப்படின்னுவாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இன்றைய நாளில் திருமணம் சார்ந்த விஷயங்களில் முடிவெடுப்பதோ அல்லது பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வருவதற்கோ ஒரு நல்ல நாளாக அமையும். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாகவே அமைகிறது. காலை வேளையில் இன்று விநாயகரினுடைய வழிபாடும் மற்றும் குரு வாரத்தில் இன்று அன்னதானங்கள் செய்வதும் நல்லது. கடகராசி நேயர்கள், ராசிநாதன் சந்திரன் இன்னைக்கு நமக்கு துலாம் ராசியில சஞ்சாரம் செய்கிறார். 4ஆம் இடத்தில் சந்திரன் மறைவில் இருப்பதும் இன்று சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை வழிபாடு செய்வதும் கடகராசி அன்பர்களுக்கு இந்த அஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் தீரும். இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு சில குடும்ப விவகாரங்கள் மற்றும் தனிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து முடிவெடுப்பதற்கு ஏற்றதாகவே அமைகிறது.
கடகராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு குடும்ப விவகாரங்கள் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர இந்த நாள் ஏற்றதாகவே இருக்கும். இன்று பைரவருக்கு தீபம் ஏற்றுவதும் விநாயகரை வழிபாடு செய்வதும் சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. சிம்மராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் எடுக்கக்கூடிய முடிவுகள் இன்றைய நாளில் மன நிம்மதியும் திருப்தியும் கொடுக்கும். ஒரு சிலருக்கு பிரயாணங்கள் சிறப்பாக அமையும். பிரயாணத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களில் வெற்றியும் கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகருக்கு அபிஷேகம் செய்வதும் விடலை தேங்காய் உடைப்பதும் சிறப்பு. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த கோர்ட் விவகாரங்கள், வழக்குகள், விசாரணைகளில் நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவில் முக்கியமாக உங்களினுடைய பெரிய பிரச்சனைகள் தீரும். விநாயகரினுடைய வழிபாடும் விநாயகர் ஆலயத்திற்கு சென்று வருவதும் இன்று உங்களுக்கு மன நிம்மதியும் ஆறுதலையும் தரும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று சந்திர பகவான் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு வெற்றியை தரும். குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் மன அமைதி கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரவும் வழி பிறக்கும். குபேரனை பிரார்த்தனை செய்து மாலை நேரத்தில் லக்ஷ்மி குபேர பூஜைகள் செய்யலாம். குபேர காயத்ரி கூறுவதும் மற்றும் குபேரனுக்கு உண்டான பூஜைகள் செய்வதும் இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு மன நிம்மதியும் அதிர்ஷ்டத்தையும் தரும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சற்று தூக்கமின்மையை கொடுப்பார். அலைச்சல்கள் அதிகம் இருந்த போதிலும் இன்று மன நிம்மதியும் வெற்றியும் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று கனவுகள் நிறைவேறும். இன்று வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது வெற்றியை தரும். சங்கடஹர சதுர்த்தியான இன்றைய நாளில் விநாயகரை வழிபாடு செய்யலாம். இன்று மாலை நேரத்தில் சதுர்த்தி திதியில் விநாயகருக்கு விடலை தேங்காய் உடைக்க வெற்றிகள் உங்கள் பக்கம். தனுசு ராசி நேயர்கள், 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவையும் மாற்றத்தையும் கொடுப்பார். 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் பல இடைஞ்சல்களுக்கு பிறகு இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பாக்யநாதன் சூரியன் ராகுவுடன் இருப்பதனால் சின்ன சின்ன தடைகள் வரலாம். இருந்த போதிலும் பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. ஒரு சிலருக்கு இன்று குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் ஒற்றுமை உண்டு. பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் ஏற்கனவே வருத்தப்பட்டு கவலைப்பட்டு இருந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். அறுவை சிகிச்சை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீரும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பெரிய மனிதர்களின் நட்பும் மற்றும் அரசாங்க அதிகாரிகளுக்கு அரசாங்கத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், வேலை இடத்தில் இருந்த தொல்லைகள் அனைத்தும் தீரலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல முடிவுகள் உண்டு. இன்று ஒரு சிலருக்கு வழக்குகள் விசாரணைகளில் தீர்ப்புகள் வரும். அது உங்களுக்கு சாதகமாகவே ஏற்படும். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் விநாயகரினுடைய வழிபாடும் மற்றும் விநாயகருக்கு இன்று பால் அபிஷேகம் செய்வதும் சிறப்பு. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமையும். இன்று கூடுமான வரையில் நீங்கள் முக்கியமான முடிவுகளை தவிர்க்கலாம். விநாயகரினுடைய வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரும். மேலும் இன்றைய நாளில் நீங்கள் விநாயக பெருமானுக்கு தேங்காய் மாலை சாற்றுவது நல்லது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
படிப்பில் கவனம் இல்லாமல் இருப்பதற்கு கிரகங்கள் காரணமா? அதற்கு என்ன பரிகாரம்?
அதாவது படிப்பில் கான்சன்ட்ரேஷன் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த மனசு வந்து அலைப்பாயும் அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ அந்த மனசு வந்து சிதறது அப்படிங்கிறது ஒன்று அடலசன்ட் ஏஜில் ஏற்படும். ஒரு 13 வயசில் இருக்கக்கூடிய குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் கான்சன்ட்ரேஷன் வராது. அவங்களுக்கு வந்து ஒரு சினிமா நடிகை மாதிரியோ இல்லை ஒரு ஹீரோ மாதிரியோ ஹீரோயின் மாதிரியோ அவங்களுடைய அந்த தாட் ப்ராசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேண்டசி வேர்ல்டில் இருக்கும். ஒரு ரியாலிட்டியில் இருக்கக்கூடிய விஷயங்களை அவங்க யோசிக்க மாட்டாங்க. That can be due to hormonal imbalances. So அந்த 13 வயசில் ஹார்மோன்ஸ் மாறுது, அந்த அடலசன்ட் ஏஜ் வருது அப்படிங்கும்பொழுது கான்சன்ட்ரேஷன் கண்டிப்பாக குறையும். நல்லா படிக்கிற பசங்க திடீர்னு மாறுறதுக்கான காரணங்கள் இதுவாக இருக்கும். கிரகங்கள் வந்து நல்லாவே இருக்கும், வித்யா யோகம் ரொம்பவும் அற்புதமாக இருக்கும். பட் அந்த 13 வயசில் ஒரு ராகு தசை வருது, சுக்கிரன் ராகுவோட சேர்ந்துருக்குன்னா Because of those அந்த கிரக சேர்க்கை, அந்த தசா, இது வந்து அவங்களுடைய மனநிலையை வந்து மாற்றுகிறது. ஸோ என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறது, வேலை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையினால் அவங்களால வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, உடல் ஆரோக்கியத்தினால வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்னால அவங்களால கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ பிரச்சனைகள் பல விதத்தில் இருக்கலாம். இப்போ ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லும்போது 6ஆம் இடம் சரியில்லாமல் இருக்கும். குடும்ப வாழ்க்கை சரியில்லை அப்படின்னா 7ஆம் இடம் 8ஆம் இடம் சரியில்லாமல் இருக்கும். ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டதுன்னா 6ஆம் இடம் சரியில்லாமல் இருக்கும். பிள்ளைகளால் கான்சன்ட்ரேஷன் இல்லை 5ஆம் இடம் இருக்கும். ஸோ it depends எந்த கிரகம் சரியில்லை அப்படிங்கிறது. மனிதனினுடைய வாழ்க்கையே பிரச்சனை தான். ஸோ இந்த பிரச்சனைக்கு கிரகங்கள் காரணமாக இருக்கும். இருக்கக்கூடிய 12 ராசிகளில் 9 கிரகங்களும் இந்த 27 நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறாங்க. எப்படி நாம் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றது அப்படிங்கிறத பார்த்தால் ஒரு மனிதன் இதை கடந்து போயிட்டு புத்திசாலித்தனமாக வாழ முடியும். ஐயோ எனக்கு பிரச்சனையே, எனக்கு வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்குது, பிரச்சனையே தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு என்றைக்குமே சொல்யூஷன் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ ப்ராப்ளம்ஸ் நமக்கு இன்றைக்கி கான்சன்ட்ரேஷன் பற்றி சொன்னார், அதனால தான் இன்றைக்கி நான் இதை பேசுகிறேன். ஸோ நமக்கு என்றைக்குமே இன்றைக்கி இது முடிஞ்சதா சரி, நாளைக்கு என்ன இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியாது. பட் ஸ்டில் இறைவன்கிட்ட நம்ம வேண்டும் பொழுது எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய மனபலத்தை கொடுக்க வேண்டும்னு. அந்த மனபலம் கொடுக்கக்கூடிய ஒரே வழி பக்தி மார்க்கம்தான். உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கள், உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம், இல்லை உங்களுக்கு பிடித்த ஒரு முறை ஸ்பிரிச்சுவலில் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா பிரச்சனைகள் எவ்வளவு பெருசாக இருந்தாலும் அதை நாம் சமாளிக்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் இந்த சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரின் அருளோடு எல்லாமே இன்னைக்கு நம்ம நல்லாவே பார்த்தாச்சு. இந்த நாள் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று விநாயகரை பிரார்த்தனை செய்யலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.